ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இந்த நாள் வந்து இனிய நாளாக அமையட்டும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா வீட்டுக்கு வந்தாலே ஒரே சந்தோஷம்தான். ஸோ இன்றைக்கி ஆடி மாதம் போயிட்டுருக்கிறது அப்படிங்கிறதுனால நிறைய வேண்டுதலாக இருந்துச்சு, திருவிழாவும் இருந்துச்சு. ஸோ அதுக்காக அம்மா வீட்டுக்கு வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக வந்திருந்தேன். நிறைய பேர் gardening Tour கேட்டிருந்தீங்க. அது அம்மா வீட்டிலேருந்து தான் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன் லாஸ்ட்டாக. பழைய வீடியோ லிங்க்ல இருக்குது, வேணுங்கிறத பார்த்துட்டு வாங்க. பட் இது புத்தம் புதுசான gardening வீடியோ. ஸோ தாராளமாக நீங்கள் இதை பார்க்கலாம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நந்தியாவட்டம், வெள்ளையில் இருக்கிற நந்தியாவட்டம் இருக்கும் இல்லையா? ஸோ ஒத்த நந்தியாவட்டம் தான். ஸோ அதை நாங்கள் முன்னாடி எப்பவுமே வச்சுருக்கோம். வெள்ளையில் பார்த்தீங்க அப்படின்னா அரளிச்செடி நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது கிடைக்கல. ஸோ அதனால் பிங்க், அதுக்கப்புறமா ரெட் கலரில் இருக்கக்கூடிய அரளி செடியை வந்து வச்சுருக்கேன். ரெட்டு வந்து காலாபைரவருக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிற சாமிங்களுக்கு அரளி செடியில் வந்து அர்ச்சனை பண்ணால் அது ரொம்பவே வந்து ரொம்ப சூப்பராக விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து செடி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து அதிகமாகிடுச்சு, அடர்த்திலாம் அதிகமாகிடுச்சு, கொஞ்சம் பூச்சி பொட்டுலாம் வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சமாக ட்ரிம் பண்ணி விட்டுருவோம். பட் அகைன் வந்து அது வளர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து 3 செடி இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கீழே வந்து ஒரு தொட்டி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சங்குப்பூ இருக்குது, ப்ளூ கலர், அதுக்கப்புறமா வந்து வெள்ளை கலர் 2 சங்குப்பூ இருக்கும். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழை செடியும் இருக்கும். கற்றாழை கூட மஞ்சள் இருக்குது. இந்த மஞ்சள் நாங்கள் நட்டு வரல. இது வந்து பொங்கலுக்கு நம்ம மஞ்சள் செடி வாங்குவோம் இல்லையா? ஸோ அது வந்து சாமி கும்பிட்டுட்டு அந்த மஞ்சள் செடியை ஒரு தடவை தொட்டியில் போட்டு வச்சிட்டோம். கீழே எங்கேயும் போட வேண்டாம், குப்பையில் போட வேண்டாம் அந்த மஞ்சள்னு சொல்லிட்டு அது அப்பத்துலேருந்து அது வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ரொம்ப செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக நாங்கள் மஞ்சள் வாங்குறதில்ல பொங்கலுக்கு, வீட்லேயே வந்து அறுவடை பண்ணிக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து அடுக்கு குண்டு மல்லி செடின்னு சொல்லுவாங்க. இப்போ தான் வந்து மொட்டு விட ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் வந்து பூ பூக்கலை, பூ பூத்தா நான் அட்டாச் பண்ணி போடுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா புதினா செடி வந்து கொஞ்சமாக அம்மா நட்டு வச்சுருக்காங்க வரட்டுமேன்னு சொல்லிட்டு. அகெயின் இது வந்து ஒரு மஞ்சள் செடி தான். எங்கெங்கே தொட்டி கிடைக்குதோ சும்மா அப்படி போட்டு வச்சா அது கரெக்டாக வளர்ந்து வரும். வளர்ந்து வரதுக்குள்ளேயும் தை மாதம் வந்துடும். ஸோ அறுவடைக்கு கரெக்டாக ரெடி ஆகிடும்.
இது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை வந்து ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா நட்டு வச்சு வளர்த்துட்ருக்காரு. ஸோ அது வந்து சும்மா போகும்போது வரும்போதெல்லாம் அப்படியே கிள்ளி சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்கும். இதுலேயும் வந்து பெரண்டை செடி வந்து வளர்ந்துருக்கு. பெரண்டை தொகையல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரண்டை எப்போவுமே நாங்கள் அதை வந்து தொகையலுக்கு யூஸ் பண்ணிப்போம். ஸோ அது வந்து நல்லா இந்த மாதிரி கிரில் கேட்டில் சுற்றி வளர்ந்துருக்கு. கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் இருக்க சங்குப்பூ வந்து சீலிங் வரைக்கும் வளர்ந்துருக்கு. இதில் அப்பப்போ பூ பூக்கும். அம்மா வந்து மார்னிங்கே பறித்து சாமிக்கு கட்டி வச்சுருவாங்க. பக்கத்துலேயும் ஒரு தொட்டியில் தனியாக வந்து நல்லா வந்து இது வளர்ந்து வந்திருக்கு. எத்தனை பேர் வீட்டில் பிரண்டை இருக்குன்னு தெரியல. பட் பிரண்டை வந்து ரொம்பவே போனை வந்து ஸ்ட்ரென்த் ஆக்கும். பிரண்டை தொகையில வந்து வீக்லி ஒன்ஸ் சேர்த்துக்கிட்டா போன் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இது மணி பிளான்ட் தான், கீழே நிறைய தொங்கிட்டு இருந்தது. ஸோ அதை வந்து இழுத்து கட்டி இந்த மாதிரி வச்சுருக்கோம். மழைநீர் சேகரிப்பு தொட்டி நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது வேஸ்ட்டாக போகாமல் இந்த மாதிரி நிறைய செடிகளை வந்து நட்டு வச்சுருக்கோம். இந்த கொய்யாவும் அந்த மாதிரி தானாக முளைச்சி வந்தது தான். கொய்யா மரத்தை வந்து ஒரு பழம் விழுந்து இங்கே முளைச்சி வந்திருக்கு. இது செம்பருத்தி நாங்கள் நட்டது தான். பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா துளசி, அதுக்கப்புறம் இது தூதுவளை செடி. இது எல்லாமே காற்றுல பரவி பரவி அப்படியே பக்கத்தில் ஃபுல்லாக வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து சாமந்தி செடி, ஒயிட் சாமந்தி. இது நாங்கள் நட்டு வச்சது தான். நிறைய மொட்டு விட்டுருக்கு. கொஞ்ச நாள் கழித்து அது பூக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து வெற்றலை. பக்கத்தில் தூதுவளை இருக்குது. வெத்தலை வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஸோ அது வந்து வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு கொடி கட்டி வெத்தலையும் ஒயிட் கலர் சங்கு பூவையும் இந்த மாதிரி வந்து படர விட்டுருக்கோம். அடுத்தா பார்த்தீங்கன்னா மறுபடியும் தொட்டியில் வந்து இந்த மாதிரி ஒரு கீழாநெல்லி போட்டிருக்கோம். காலையில் எழுந்திரிச்சு கீழாநெல்லியும் அதுக்கப்புறமா வந்து வல்லாரை செடியும் சும்மாவே மென்று சாப்பிட்லாம். ஸோ வயிற்றுக்கு ரொம்ப நல்லது, புண்ணுலாம் எதுவும் வராது வயிற்றுல. அல்சர் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்லாம். மோரில் கலந்து அரைச்சி கூட குடிப்பாங்க அல்சர் இருந்தால். ஸோ அதுக்காக இதை நட்டு வச்சுருக்காங்க, மெடிசனல்ஸ் தான். அதே மாதிரி துளசியும் வந்து செழிப்பாக இருக்குது. துளசிக்கு அம்மா பூஜை பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அதுக்காக துளசி தொட்டியில் இந்த மாதிரி ஒரு துளசியை நாங்கள் நட்டு வச்சுருந்தோம். இதுவும் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு செம்பருத்தி தான், சாரி சாமந்தின்னு நினைக்கிறேன். ஆமாம், சாமந்தி இது. பட் இது இன்னும் பூ பூக்க ஆரம்பிக்கலை. என்ன கலருன்னு எனக்கு தெரியல. வாங்கிட்டு வந்து வச்சேன். இப்போ தான் நல்லா தளிர் விட்டு குட்டி குட்டியாக மொட்டு வச்சிருக்கு. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரோஜா செடி. இந்த ரோஜால நிறைய பூ பூக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வயசுலேருந்து வந்து இந்த ரோஜானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் போகும்போதெல்லாம் வந்து நிறைய அடுக்கடுக்காக பூக்கும். ஒன்று ஒன்று வச்சுட்டு போவோம். பட் அந்த செடி போயிருச்சு. அகெயின் எனக்கு அந்த கலர் வேணும் அப்படின்னு ரீசெண்டாக வாங்கிட்டு வந்து அம்மா வீட்டில் நட்டு வச்சுருந்தேன். அது நான் இப்போ ஊருக்கு வரும்போது பார்த்தா ஒரு நல்லா வளர்ந்து இந்த மாதிரி ஒரு மொட்டு கொடுத்துருக்கு.
நிறைய ரோஜா செடி வாங்கணும்னு ஆசை, பட் நடுறதுக்கு மெயின்டைன் பண்ண தான் சுத்தமாக முடியல. இதுவும் எல்லாருக்குமே வழக்கம் போல் தெரிஞ்சது தான். எங்கே பார்த்தாலும் ஒரு மஞ்சள் செடி இருந்துடும். இது கொஞ்சம் நல்லா ஹைட்டாக வளர்ந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி மஞ்சள் செடி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மஞ்சள் செடி வச்சா நம்ம வந்து அழகாக வந்து அதை எடுத்துட்டு நம்ம பாலில் போட்டு ராவாக மஞ்சளை வந்து துருவி நம்ம பாலில் போட்டு கூட குடிக்கலாம். நார்மலாக மஞ்சள் பொடி போட்டு பாலில் குடிக்கிறத விட இந்த மாதிரி ஒரு ராவாக இருக்கிற மஞ்சளை பிடுங்கி அதை வந்து துருவி பாலில் போட்டு குடித்தா அது ஸ்ட்ரென்த்தே வேறு தான், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த தொட்டி சும்மா இருந்தது, அதனால் வெத்தலையை வந்து ஒன்று சொருவி வச்சோம். அதுவாக தன்னால் முளைச்சி வந்துட்டுருக்கு, நல்லா துளிர் விட்டுருக்கு. வெத்தலை செடி வந்து ஈஸியாக வளர்ந்துடும். ஸோ ஈஸி மெயின்டெனன்ஸ் தான், தாராளமாக யார் வேணால் வளர்க்கலாம். லக்ஷ்மி கலாச்சம் வெத்தலை வளர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தாராளமாக யார் வேணால் எப்போ வேணால் வளர்க்கலாம். அகெயின் இந்த இதில் வந்து கொஞ்சம் துளசி மாடம் தான், துளசி லைட்டாக வந்துட்டுருக்கு. கூடவே அகெயின் இது எப்பயோ போட்டு வச்சாங்க போல், இந்த மாதிரி பெருசாக வந்திருக்கு. சரி எடுக்க வேணாமே அப்படின்னு விட்டுட்டாங்க இந்த மஞ்சள் செடியை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு 10-15 வாழை மரம் இருக்கும். ஸோ இந்த வாழை மரத்தில் கரெக்டாக நான் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பூ இருந்துச்சு. அதுவும் வந்து வாழைப்பூ நல்லா கொலை தள்ளி பூலாம் விட்டு இருந்துச்சு. வாழைப்பூ வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருந்தாங்க அம்மா. ஸோ இந்த மரத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி பூ எடுத்துட்டாங்க. வாழைப்பழம் வந்து தார் வந்து அப்படியே செடியில் விட்டு வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை மரம். கருவேப்பிலை மரம் வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்கும் கிராமத்து சைட்லலாம். இங்கே வந்து நான் சின்ன வயசுலேருந்து இந்த கருவேப்பிலை மரம் இருக்குது. இதில் ஒரு மாதிரி விதை வரும். அந்த விதையை எடுத்துகிட்டு வந்து போட்டாலே போதும், நல்லா மரம் வந்து செழிப்பாக வளர ஆரம்பிச்சிரும். ஒன்ஸ் ஒரு தடவை கருவேப்பிலை நட்டிங்க அப்படின்னா அதுக்கு கீழே அப்படியே அதோட விரை விழுந்து விழுந்து கீழே இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து கருவேப்பிலை செடி முளைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம அதை வந்து எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுவோன்னா சமையலுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல் ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க அம்மா. ஸோ அதுக்காக அந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷனுக்கும் நான் நிறைய பறித்து எடுத்துக்கிட்டேன். ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷனோட வீடியோ வந்து ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் தாராளமாக லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் செடின்னு சொல்லுவாங்க. நிறைய ஊரில் வந்து இது வேறு வேறு பேர் சொல்லி கூப்பிட்டு நான் கேட்டிருக்கேன். எனக்கு தெரியல. பட் இந்த சைடு எல்லாமே டிசம்பர் ஃப்ளவர் அப்படி டிசம்பர் பூ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது டிசம்பர் ஃப்ளவர் தான். பட் வந்து டிசம்பர் தவிர மற்ற எல்லா மாதத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பூக்கும். அது வந்து ஒரு 4-5 பூ பூத்துருந்துச்சு. ஸோ அது வந்து அதையும் சேர்த்து பறிச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் நல்லா மழை இருந்துச்சு. ஸோ மழைக்கு இந்த மாதிரி மாங்காய் மரம் வந்து நல்லா தளிர் விட்டு வந்திருக்கு.
இந்த மாதிரி துளுத்து வரும் நான் பார்க்கவே இல்லை. ஸோ நல்லா துளுத்து வந்திருக்கு. லாஸ்ட் டைம் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. சம்மருக்கு நட்டுட்டு போனது ஒரு 4-5 மாதத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெருசாக வளர்ந்துருக்கு. இந்த செடி எல்லாருமே கேட்டிருந்தீங்க. இது வந்து நிறைய பேர் இருக்குது இதுக்கு. நார்த்தங்காய், கடாரங்கா அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் எங்கள் சைடில் வந்து நாங்கள் இதை நார்த்தங்காய் அப்படின்னு தான் சொல்லுவோம். இது வந்து கேன்சருக்கு அவ்வளோ மருந்து. கேன்சர் பேஷண்ட் இருக்கிறவங்களாம் இதோட இலையிலேருந்து வந்து பொடி பண்ணி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பழத்தெல்லாம் வந்து அப்படியே சாதமாக வந்து பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. ஊறுகாய் வந்து ஃபேமஸ், நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து ஃபேமஸ். கிச்சிலிக்காய் அப்படின்னு கூட இன்னொரு பேர் இருக்குது இதுக்கு. தெரியல, நிறைய பேர் வந்து நிறைய பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் இருக்குது அப்படின்னு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இதை வந்து அம்மா பார்த்தீங்க அப்படின்னா ஊறுகாய் போட்டுப்பாங்க. அட் the same time பார்த்தீங்க அப்படின்னா அண்ணி வந்து இதில் சாதம் பிசைஞ்சு கலரி கொடுப்பாங்க. டேஸ்ட்டாக இருக்கும் ரெண்டுமே. ஒரு மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு 500 காய் மேலே வரும். ஸோ அதை வந்து நாங்கள் கொஞ்சம் பெரிய ஃபேமிலி அப்படிங்கிறதுனால நாங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே பிரிச்சுப்போம். பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம். இதுதான் அந்த மரம் ஃபுல்லாக இருக்குது. நிறைய இருந்துச்சு. பட் வந்து நாங்கள் வெயிலே வந்து உள்ளே வரமாட்டேங்குது, மற்ற செடிக்கு கிடைக்க மாட்டேங்குது வெயில் அப்படின்னு கொஞ்சம் வந்து கழிச்சு விட்டுட்டோம். இது வந்து நெல்லிக்காய் மரம். இப்போ தான் துளுத்து வந்துக்கிட்டே இருக்குது. பட் இதில் இன்னும் காய் காய்ச்சி நான் பார்க்கவே இல்லை. அகெயின் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு மாங்காய் மரம் தான். இது போன வருஷம் போட்டது. பட் இப்போ இது குட்டியாக துளுத்து வந்திருக்கு. வீட்டில் நிறைய தென்னை மரம் இருந்துச்சு. இப்போ அதில் 4 மரம் தான் இருக்குது. 2 மரம் வந்து போயிருச்சு. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் முருங்கை மரம் வளர்த்துருந்தோம். ஸோ அதை வந்து அடிக்கடிக்கு ட்ரிம் பண்ணிப்போம். எங்களுக்கு கீரை வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரிம் பண்ணி வச்சுப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சீத்தாப்பழி மரம் இருக்குது. இதில் வந்து வருஷம் வருஷம் நல்லா காய் காய்க்கும். கிட்டத்தட்ட ஒரு 20 காய் மேலே காய்க்கும். பழமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்து சுண்டக்காய் செடி இருக்குது. இப்போ தான் குட்டியாக வளர்ந்துட்டு வருது. முன்ன இருந்துச்சு, அதில் நிறைய பூச்சி வந்துருச்சு. காய் மட்டும் எடுத்துக்கிட்டு பூச்சியை வந்து இருந்ததுனால நாங்கள் அதை அப்படியே ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம். இது வந்து வாத நாராயணன் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய மரமாக வந்து வளரும். இப்போ தான் வந்து ஒரு சின்ன செடியாக இருக்குது. இந்த கீரை வந்து சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவாங்க. அட் the same time இது கால்சியம் இருக்கிறதுனால எலும்புக்காக வந்து இது சமைச்சு சாப்பிடுவாங்க. இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் கீரை தான். ரொம்ப ரேர் கீரை, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. பட் எங்களுக்கு கிடைச்சிது அப்படிங்கிறதுனால எடுத்து வச்சோம். இது வந்து மருதாணி செடி. மருதாணி செடி வந்து அகெயின் நாங்கள் தலைக்கு யூஸ் பண்ணுவோம், கைக்கும் நாங்கள் வச்சுப்போம். இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து ஒரு குட்டி குட்டியாக இருக்கிற அந்த கனகாம்பரம் சொல்லுவாங்க இல்லையா, ஆரஞ்சு கலர் கனகாம்பரம், அந்த செடி தான் இது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் Garden Tour. நிறைய செடி இருக்குது. குட்டி குட்டியாக வந்து கீழே கார்டன் க்ளீன் பண்ணாமல் புல்லுலாம் வளர்ந்துருக்கு. அதை க்ளீன் பண்ணதுக்கு இனிமேல் தான் வருவாங்க ஆள். ஸோ அதை க்ளீன் பண்ணிப்போம். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரத்தில் நிறைய காய் காய்ச்சிருக்கு.
அம்மா வந்து தலைக்காக கொஞ்சம் வந்து கருவேப்பிலை கேட்டிருந்தாங்க எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு. ஸோ அது வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். பூஜைக்காகவும் சேர்த்து ஃப்ளவர் எல்லாமே வந்து பறிச்சுக்கிட்டேன். தொகையல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூதுவளையும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. தூதுவளை தொகையில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் ரெட் கலரில் வந்து ஒரு விதை வரும். அந்த விதை போட்டாலே போதும், எங்கே பார்த்தாலும் இந்த செடி தான் வந்து முளைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த விதை கிடச்சிதுன்னா யாராவது வாங்கி போடுங்க. தூதுவளை வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் முள் இருக்கும், பார்த்து தான் பறிக்கணும் இதை. ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக அம்மா வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மருதாணி, இந்த மாதிரி செம்பருத்தி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ செம்பருத்தி பூ இல்லை, ஸோ அதனால் இலையை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்காக எடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து வச்சுக்கலாம். அட் the same time ஆலுவேராவும் வந்து கொஞ்சம் போடுவாங்க எண்ணெயில். ஸோ அதையும் வந்து ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சேம் டைம் தொகையிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வல்லாரக்கீரையும் வந்து பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தொகையில் போட்டுக்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வல்லாரக்கீரையும் வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி இதுதான் நம்ம தோட்டத்தோட அறுவடை. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வந்து அறுவடை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வல்லாரை வந்து சின்ன வயசில் அதை சாப்பிட்டா ஞாபக சக்தி வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கும் வந்து நிறைய கொடுப்பாங்க. குட்டி வயசுலலாம் வந்து வல்லாரை மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விற்கும். அதை வந்து நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க. யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வல்லாரைக்கீரை, அதுக்கப்புறம் தூதுவளைக்கீரை ரெண்டுத்தையும் வந்து பறித்து எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ கூடவே பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டையும் வந்து பறித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் மழை வரா மாதிரி இருக்குது. ஸோ மழை வந்துச்சுன்னா அவ்வளோவா பறிக்க முடியாது. ஸோ வந்து பிரண்டையும் வந்து தொகையல் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பொடியாகவும் வந்து அரைச்சி வச்சுக்கலாம். நல்லா வெயில் காஞ்சுது அப்படின்னா அந்த பிரண்டையை வந்து குட்டி குட்டி குட்டியாக நறுக்கி வெயிலை நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நல்லா வந்து 3 months வரைக்கும் சூப்பராக கெட்டு போகாமல் இருக்கும். தாராளமாக இதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். சைடில் இருக்கிற அந்த இலை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கணும், அது தேவையில்லை. அதே மாதிரி மொட்டு மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதையும் வந்து கட் பண்ணி தூர தூக்கி போட்டுடணும். அந்த மொட்டு தேவையில்லை, நமக்கு தேவை இந்த மாதிரி நீளமாக இருக்கிறது தான். ஸோ அதை வந்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு வெயிலில் உலர்த்திட்டு பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். பொடி இல்லை அப்படின்னா, பொடி சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இதை தொகையெல்லாம் கூட வந்து பண்ணி சாப்பிடலாம், தப்பு கிடையாது. அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம கார்டனில் அறுவடை பார்த்திங்க அப்படின்னா நார்த்தங்காய் வந்து அறுவடை பண்ணியாச்சு. ஊறுகாய்க்காக எடுத்திருக்கோம். அப்படி இல்லைன்னா நார்த்தங்காய் தீயல்னு சொல்லிட்டு அம்மா ஒரு குழம்பு வைப்பாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். வீடியோவில் நான் லிங்க் பண்ணுறேன் கிடச்சிது அப்படின்னா. ஸோ கொஞ்சமாக வந்து பிரண்டை எடுத்தாச்சு, கொஞ்சம் தூதுவளை, அதுக்கப்புறம் வல்லாரை ரெண்டுமே எடுத்து வச்சுருக்கோம்.
கிட்டத்தட்ட இது எல்லாமே மெடிசினல் தான். குட்டி தொட்டியில் இந்த மாதிரி போட்டு வச்சோம் அப்படின்னா தாராளமாக எல்லார் வீட்லேயும் வரும். இது ஒரு மெடிசினல் அப்படிங்கிறதுனால யார் வேணால் எப்போ வேணால் தாராளமாக சாப்பிட்லாம். ஸோ பிரச்சனையே கிடையாது. டிசம்பர் கொஞ்சம் பூ வந்து இருந்துச்சு. ஸோ சாமிக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருந்து பூ வந்து பறித்து எடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான். இது வந்து gardening டூரில் நம்ம பறித்த அறுவடை. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் செடி வந்து நட்டு வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அதில் பார்த்திங்க அப்படின்னா ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பூவையும் வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். இதில் எல்லாமே கலந்துருக்கும். சங்கு பூ, எல்லோ கலரில் ஒரு பூ இருக்கும் அது, அதுக்கப்புறம் வந்து அரளியில் வந்து 2 அரளி வச்சுருக்கேன். எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து அதே மாதிரி கருவேப்பிலை, மருதாணி, ஆலுவேரா இதையும் வந்து ஒரு தட்டில் வந்து பறித்து எடுத்தாச்சு. கூடவே பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து இலையை வந்து வச்சுருக்கேன். செம்பருத்தி இலை, பூ இருந்தால் பூ போடலாம், என்கிட்ட பூ இல்லை. ஸோ அதனால் இது தனியாக வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சாச்சு. ஹேர் ஆயில் வீடியோ வந்து ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ கிளிக் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி வந்து நான் அப்லோட் பண்ணி தான் வச்சுருந்தேன். முருங்கைக்கீரை வந்து சாம்பாருக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதனால் முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எலசாவே வந்து இருந்துச்சு. ஸோ அதை வந்து பறித்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரையும் வந்து பறித்து எடுத்தாச்சு. கருவேப்பிலை வந்து சமையலுக்கு கொஞ்சம் கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் வந்து கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாழை மரத்தில் வந்து வாழைப்பூ வந்து இருந்துச்சு இல்லையா, கொலத்தள்ளி இருந்துச்சு. ஸோ அந்த பூவும் வந்து எடுத்தாச்சு. வாழைப்பூவில் வந்து புட்டு வடை செஞ்சால் சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக இதை வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அம்மா வந்து இருக்கிற பூ எல்லாத்தையுமே கட்டி சாமிக்கு வச்சிட்ருக்காங்க. ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போக வேண்டியதாக இருக்கும். கோவிலில் வந்து 108 எலுமிச்சைப்பழ மாலை வந்து சாத்துறதா இருந்துச்சு. ஸோ அதுக்காக எல்லாமே வேக வேகமாக ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே அன்னிய நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கட்டும். ஜாலியாக ஹாப்பியாக இருங்க எல்லாரும். Thank you so much.